கடகராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு, கோவிந்த நாமாவளி, அலர்ஜி, ஒவ்வாமை, சளி தொந்தரவு பதட்டமில்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். புது பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். எப்படியாவது உங்களுக்கு வெளிச்சி இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் பிரமிக்கத்தக்க அளவுக்கு அனுகூலமான அமைப்பு ஏற்படும். பயணங்கள் காணப்படும். புதிய திட்டங்கள் செயல்படுத்துவதில் வல்லவர்களாகுவீர்கள். தொழிலில் மாற்றங்கள் அதிகமாக புகுத்தக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வார்த்தைகளில் மட்டும் சிறிது எச்சரிக்கையுடன் இருந்தாலே கடகத்திற்கு அனுகூலமான அமைப்பு ஏற்படும். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தைரியமாக அனுகூலமான அமைப்பு. சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்திற்கு மட்டும் சிறிது அதிக கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகம், சந்தோஷம், அனுகூலங்கள் காணப்படும். வண்டி வாகன மாற்றங்களை நினைத்த காரியத்தில் செய்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். அஷ்டமத்தில் சனி இருப்பதனால் தேவையில்லாத அவமான குறைவுகள் ஏற்படலாம். எனவே குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறு சிறு தடைகள் காணப்படும். அஷ்டம சனி என்பதும் சூரியன் 12இல் இருப்பதும் பெரிய தடைகளாக கொள்ள வேண்டாம். அதிலெல்லாம் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய கடகராசிக்காரர்கள் கெட்டு போவதில்லை என்ற வார்த்தை உங்களுக்கு தான் பொருத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் மேன் விடணும், எனக்கெல்லாம் தெரியும், நான் இப்படித்தான் என்று இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆடி மாதத்தில் பலவித சிக்கல்கள் காணப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு கிரகங்கள் சூழ்நிலையை ஏற்படுத்தும்.